الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاثة لا تقبل لهم صلاة ولا يصعد لهم إلى الله حسنة، السكران حتى يصحوا، والمرأة الساقط عليها زوجها، والعبد الآبق حتى يرجع فيضع يده في يد مواليه، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிலே வாழக்கூடிய மனித சமுதாயம் செய்யக்கூடாத பாவங்கள் என்ன என்பதை பல்வேறு நபிமொழிகளிலே பட்டியலிட்டு கூறியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் நன்மையான காரியங்களை, இபாதத்துகள் என்ன என்ன என்பதை தெரிந்து கொண்டு அவைகளை செய்வதற்கு முற்படுவதற்கு முன்னரே பாவங்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அவைகளை செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது நம்முடைய சரீரத்திலே சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. பாவம் என்பது நாம் செய்யக்கூடிய எவ்வளவுதான் நன்மையான காரியங்கள் இருந்தாலும் அந்த நன்மைகளை அழித்து விடக்கூடிய விஷமாக, அந்த நன்மைகள் ஏற்காமல் இருப்பதற்கு ஒரு காரணியாக அந்த பாவங்கள் செய்தல் என்பது ஆகிவிடுகிறது. அடிக்கடி சொல்லப்படுகிற ஒரு உதாரணம் தான், ஒரு மனிதனுக்கு நோய் வந்திருக்கிறது. அந்த நோயை நீக்குவதற்காக அவன் மருத்துவம் செய்கிறான், மருந்துகள் சாப்பிடுகிறான். மருந்துகள் சாப்பிட்டால் மாத்திரமே அவனுக்கு நோய் தீராது. மாறாக மருத்துவர் சொல்லியிருக்கக்கூடிய பத்தியங்களையும் அவன் மேற்கொள்ள வேண்டும். இந்த உணவை சாப்பிடக்கூடாது, இந்த உணவை சாப்பிடக்கூடாது, வெந்நீர் தான் குடிக்க வேண்டும், இது போன்று பல்வேறு பாதுகாப்பு வழிகளை மருத்துவர் கூறியிருப்பார். அதையும் அவன் சேர்ந்து செய்ய வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் சாப்பிடுகிற மருந்துகளுக்கு மரியாதை இருக்கும், அது பலனளிக்கும், நோய் தீரும். அதே போலதான் நம்முடைய மார்க்கத்திலே நன்மையான காரியங்கள், தொழுகை, வணக்கங்கள் போன்ற இபாதத்துகள் ஏராளமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அது அனைத்துமே நாம் வெற்றி பெறுவதற்கு மருந்துகளாக இருக்கிறது. இந்த மருந்துகள் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பாவம் செய்யக்கூடாது என்று எதுவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பத்தியங்களை முற்றாக முழுமையாக நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய இபாதத்துகளுக்கு மரியாதை இருக்கும். கடந்த சில நாட்களாகவே இந்த பஜ்ருடைய வேளையிலே மது அருந்துதல் மா பாவம் என்பதை பற்றியும், அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட உணவுகளை எந்த நேரத்திலும் யாரும் துளி அளவு கூட புசித்து விடக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் நபிமொழியின் ஒளியில சொல்லப்பட்டுக் கொண்டே வருகிறது. அந்த வரிசையில அல் முஅஜ்ஜமுல் அவ்சத் என்ற நபிமொழி கிரந்தத்தில் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஸலாசத்துன் மூன்று நபர்கள், லா துக்பலு லஹும் ஸலாத்துன், அந்த மூன்று நபர்களுடைய தொழுகையை ஒப்புக்கொள்ளப்பட மாட்டார். வலா யஸ்அது லஹும் இலல்லாஹி ஹஸனத்துன், அந்த மூன்று நபர்கள் செய்யக்கூடிய எந்த நன்மையான காரியமும் வானத்தின் பக்கம் அல்லாஹுவின் பக்கம் அது உயர்ந்து செல்லாது. அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அவர்களோடவே நின்று போய்விடும். அது அல்லாஹ்வின் பக்கம் சென்று இவர்கள் நன்மை செய்ததாக பட்டியலிலே அது வராது. இப்படி ஒரு மூன்று நபர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்துகிறார்கள். முதலாவது அஸ்-சக்ரானு ஹத்தா யஸ்ஃபிகு, போதையிலே இருக்கக்கூடிய மனிதன் அவன் போதை தெளியும் வரை எந்த நல்ல காரியங்கள் செய்தாலும் ரப்புல் ஆலமீன் அதை ஒப்புக்கொள்ள மாட்டான். அது அவனுடைய தலைக்கு மேலே கூட உயர்ந்து செல்லாது என்ற கருத்தை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு மனிதன் கடுமையான போதையிலே இருக்கிறான். அவனுடைய பாக்கெட்டிலே ஒரு 100 ரூபாய் இருக்கிறது. தெருவோரமாக வந்து கொண்டிருக்கிறான். திடீரென்று யாரோ ஒருவருக்கு அந்த 100 ரூபாயை எடுத்து போதையின் இடையிலேயே எடுத்துக் கொடுக்கிறான். நாம் யாருக்கு கொடுக்கிறோம், எதற்கு கொடுக்கிறோம், என்ன கொடுக்கிறோம் என்று தெரிந்தோ தெரியாமலோ அந்த போதையின் அமைப்பிலேயே ஒரு 100 ரூபாயை ஒருவனுக்கு தர்மம் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த தர்மத்திற்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இப்போது இவரிடத்தில் இருந்த 100 ரூபாயும் போய்விட்டது, அதற்கு பகரமாக நன்மையும் கிடைப்பதில்லை. இது ஒரு மிகப்பெரிய நஷ்டத்திலே இவன் போய்விடுகிறான் என்பதைத்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அஸ்-சக்ரானு ஹத்தா யஸ்ஃபிகு, போதையில் உள்ளவன் அந்த போதை தெளியும் வரை, லட்சம் ரூபாயை அவன் சதக்கா செய்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த நன்மையை ஒப்புக்கொள்ள மாட்டான். சதக்கா என்பதல்ல, எந்த நல்ல காரியங்கள் செய்தாலும் அது அவனுடைய தலைக்கு மேலே கூட உயர்ந்து செல்லாது, அதன் மூலமாக எந்த பிரயோஜனமும் கிடையாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இது முதலாவது மனிதன். இரண்டாவது, அல் மர்அத்து சாஹிது அலைஹா ஜௌஜுஹா. ஒரு பெண் இருக்கிறார். அந்த பெண்ணுக்கும் அவளுடைய கணவனுக்கும் மத்தியிலே மனஸ்தாபம் ஏற்பட்டு இருவரும் ஒருவருக்கொருவர் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை கணவன் கோபித்திருக்கிறான், பேசாமல் இருக்கிறான். இந்த நிலையிலே அந்த மனைவி எந்த நல்லமல் செய்தாலும் ரப்புல் ஆலமீன் அதை ஒப்புக்கொள்வதில்லை. தாம் செய்யக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், அல்லது ஒரு பெண் செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருக்கட்டும், அல்லது நல்ல காரியங்களாக இருக்கட்டும், இது அனைத்திற்கும் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு முதல் வழியாக படியாக இருப்பது கணவனுடைய திருப்தி தான். கணவன் கோபித்திருக்கிற நிலையிலே, கணவன் வெறுப்போடு இருக்கிற நிலையிலே இந்த பெண் எழுந்து எத்தனை ரக்காத்துக்கள் தஹஜ்ஜுத் தொழுதாலும் அதை அல்லாஹ் ஒப்புக்கொள்வதில்லை. அதைத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மர்அத்து ஸாகித்து அலைஹா ஸௌஜுஹா. எந்த பெண்ணின் மீது கணவன் கோபமாக இருக்கிறானோ அந்த பெண்ணுடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த பெண்ணுடைய எந்த நல்ல காரியங்களும் வானளவிலே அல்லாஹ்வின் பக்கம் உயர்ந்தார். இது இரண்டாவது மனிதன். மூன்றாவது, அல் அப்துல் ஆபிது ஹத்தா யர்ஜி. தன்னுடைய எஜமானிடமிருந்து தெரியாமல் தப்பி ஓடிவிட்ட அடிமை, அந்த அடிமை செய்யக்கூடிய எந்த நல்ல காரியங்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். ஹத்தா யர்ஜிஅ, அவன் திரும்பி தன்னுடைய எஜமானிடத்திலே வர வேண்டும். வந்து ஃபயضஉ யதஹு ஃபீ யதி மவாலிஹி, அவனுடைய கரத்தை தன்னுடைய எஜமானின் கரத்தோடு இணைக்க வேண்டும், அதாவது சமாதானமாகிவிட வேண்டும். அப்படி ஆகுகிற வரை அந்த அடிமையினுடைய எந்த அமலையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இந்த நபிமொழி இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிற அல் முஅஜமுல் அவ்சத் என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாக இருக்கிறது. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் இதுதான். மது அருந்துதல் என்பது, இறைவனால் தடுக்கப்பட்ட பாவங்களை செய்தல் என்பது நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு தடையாக இருக்கிறது என்ற முக்கியமான படிப்பினையை இந்த நபிமொழியினுடைய பின்னணியிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் உண்மையான இஸ்லாத்தின் தெளிவான விளக்கங்களை நேர்மையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பாவங்களை விட்டு தவிர்த்து நன்மைகள் அதிகமாக செய்வதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக.